1925ஆம் ஆண்டு முதல் நாடக மேடையில் mgr நடிக்கத் தொடங்கினார். அக்கால நாடகங்களில் தேசபக்திக்கு முக்கிய இடம் உண்டு. நடிகர்களும் நாட்டுப்பற்று மிக்கவர்களாக இருந்தனர். 13வது வயதில் கதர் பக்தி நாடகத்தில் நடித்த mgr-க்கு கதரும் காங்கிரஸ் கட்சியும் மனதில் பட்டதினால் காந்தியடிகள் மீது அவருக்கு பெரும் மரியாதை இருந்தது. இருப்பினும் அந்த காலத்து இளைஞர்கள் நேதாஜியை நேசித்தது போலவே mgr-உம் நேசித்தார். 1936ஆம் ஆண்டில் சதி லீலாவதி படத்தில் முதல் முதலாக சப் இன்ஸ்பெக்டர் வேடம் ஏற்று நடித்தார். அதே படத்தில் அவருடன் நடித்த என்.எஸ். கிருஷ்ணன் குடியரசு நாளேட்டினை கொடுத்து அறிமுகப்படுத்தினார். 1936ஆம் ஆண்டு முதல் 1947ஆம் ஆண்டு வரை நடித்த 15 படங்களிலும் சிறு சிறு வேடங்களே கொடுக்கப்பட்டன. mgr-ஐ முதல் முதலாக கதாநாயகனாக போடலாம் என்று ஜூபிட்டர் சோமுவிடம் சிபாரிசு செய்தவர் ஏ.எஸ்.ஏ. சுவாமி ஆவார். அவரிடம் உதவியாளராக இருந்தவர் மு. கருணாநிதி. அப்போது தான் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த mgr-க்கும் திரைக்கதை வசனம் எழுதுவதில் உதவியாளராக இருந்த மு. கருணாநிதிக்கும் நட்பு ஆரம்பம் ஆனது. அறிமுகத்தில் அண்ணாதுரையின் நூல்களை mgr-க்கு கொடுத்து அறிமுகப்படுத்தினார் கருணாநிதி என்பது குறிப்பிடத்தக்கது. 1952ஆம் ஆண்டில் அண்ணாவை mgr சந்தித்தார். 1953ஆம் ஆண்டில் திமுக உறுப்பினர் ஆனார் mgr. 1967ஆம் ஆண்டில் திமுக சார்பாக சட்ட மேலவை உறுப்பினரானார். 1967ஆம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற பொது தேர்தலின் போது எம்.ஆர். ராதாவிடம் ஏற்பட்ட தகராறின் காரணமாக ராதாவால் சுடப்பட்டார். அதனால் துப்பாக்கி குண்டு காயத்துடன் மருத்துவமனையில் mgr இருந்தார். அப்போது பரங்கிமலை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். 1947ஆம் ஆண்டு முதல் 1967ஆம் ஆண்டு வரை 20 ஆண்டு காலகட்டத்தில் mgr-இன் அரசியல் கண்ணோட்டம் படிப்படியாக வளர்ந்தது. அவரது காங்கிரஸ் கண்ணோட்டம் மாறி 1953ஆம் ஆண்டு முதல் முழுக்க முழுக்க திமுக கண்ணோட்டத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். அவை அவரது படங்களில் பிரதிபலித்தன. அவர் கதாநாயகனாக நடித்த மருத நாட்டு இளவரசி, மர்ம யோகி, சர்வ அதிகாரி, மதுரை வீரன், அலிபாபாவும் 40 திருடர்களும் ஆகிய படங்கள் வெற்றி பெற்றன. மலைக்கள்ளன் படத்திற்கு தேசிய விருது கிடைத்தது. இந்த படங்களின் வெற்றி தமிழ் ரசிகர்களின் ரசனையை mgr-க்கு புரிய வைத்தது. 1950ஆம் ஆண்டு முதல் 1960ஆம் ஆண்டு வரை ராஜா ராணி திரைப்படங்கள் அதிகம் வந்த காலகட்டம் அது. மாவீரனாக படங்களின் மூலம் தமது இமேஜை வளர்த்து கொண்டார். இதே காலகட்டத்தில் திராவிட இயக்கத்தை சேர்ந்த நடிகர்களாய் SSR, TV Narayanasamy, நடிப்பிசை புலவர் KR Ramasamy, Kalaivanar NS Krishnan ஆகியோர் புகழ் பெற்றிருந்தனர். கலைஞர் மு. கருணாநிதி, கவிஞர் கண்ணதாசன், AVP Asaithambi போன்றோர் வசனம் எழுதி திரைப்படத்துறையில் இருந்தனர். அவர்கள் எழுதிய திராவிட இயக்க பிரச்சார வசனங்கள் mgr-இன் படங்களில் எதிரொலித்தன.
முரசொலி மாறன், அரங்கண்ணல் போன்றோரும் படத்திற்கு கதை வசனம் எழுத தொடங்கினர். மலைக்கள்ளன் படத்தில் வரும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்று பாடலை mgr பாடினார். ராஜாராணி கதையான சக்கரவர்த்தி திருமகள் படத்தில் அவரது பெயர் உதயசூரியன். mgr சொந்தமாக mgr பிக்சர்ஸ் என்ற பெயரில் முதலில் எடுத்த படம் நாடோடி மன்னன். அதில் ஆணும் பெண்ணுமாக திமுக கொடியை பிடித்திருப்பது போல mgr பிக்சர்ஸ் சின்னம் உருவாக்கப்பட்டது. mgr படங்களில் வந்த பாடல்கள் மூலம் அவர் தமது கண்ணோட்டத்தை ரசிகர்களிடம் பரப்பினார். ஆட்சிக்கு வந்ததும் என்ன செய்ய போகிறீர்கள் என்று நிருபர்கள் mgr கேட்டனர். அதற்கு நாடோடி மன்னன் படத்தை பாருங்கள் என்றார் mgr. அந்த படத்தில் காடு வெளஞ்சென்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என்று பாடும் காதலியிடம் நானே போட போகிறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம் என்று காதலன் பாடுவதாக இருந்தது. மேலும் அப்படத்தில் அரசர் மார்த்தாண்டனாகவும் நாடோடி தலைவனாகவும் இரு வேடங்களில் நடித்திருப்பார் mgr. இருவரும் உருவத்தால் ஒற்றுமை பெற்றவராக இருந்தாலும் கருத்தில் வேறுபட்டவர்களாக இருந்தனர். ஏழை மக்களின் தலைவனாக விளங்கும் நாடோடி மன்னராட்சி கூடாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சியான மக்களாட்சியே வேண்டும் என்று கூறினார். மதுரையில் இப்படம் 200 நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றியை பெற்றது. வெற்றி விழாவிற்கு வந்த அறிஞர் அண்ணா திமுகவின் கொள்கை பிரச்சார படமாக மக்கள் திலகம் mgr எடுத்துள்ள இப்படத்தின் மூலம் மக்களுக்கு பாடுபடும் ஒரே கட்சி திமுக என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதை இந்த வெற்றி எடுத்து காட்டுகிறது என்று தெரிவித்தார். நாடோடி மன்னன் படத்தின் மூலம் திமுக கொடி, அதன் தேர்தல் சின்னம் போன்றவற்றை மக்கள் மனதிலும் தனது ரசிகர்கள் மனதிலும் பதிய வைத்தார். mgr நடித்த படங்கள் சிலவற்றில் கருப்பு சிகப்பு சட்டை அணிந்து காட்சி தந்து வந்தார். அதே போன்று 1953ஆம் ஆண்டு முதல் 63ஆம் ஆண்டு வரை அவர் நடித்த படங்களில் படத்தலைப்பு, காட்சிகளின் அணிந்திருந்த உடைகள், பேசும் வசனங்கள், பாடும் பாடல்கள் மற்றும் காட்சிகளில் உதயசூரியனை காண்பிப்பது என பல வழிகளில் திமுக இமேஜ் தன் ரசிகர்களிடம் வளர்த்தார். நிஜ வாழ்க்கையில் எதிர்க்க முடியாத அநீதிகளை எதிர்த்து முறியடிக்கும் வீரம் நிறைந்த தலைவனாக mgr தோற்றம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. திமுக எழுத்தாளர்கள் மட்டுமின்றி அண்ணாவும் கலைஞரும் தாங்கள் எழுதிய திரைப்படங்களில் திமுக கொள்கைகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வசனங்கள் மூலம் வெளிப்படுத்தினர். மக்களின் எதிர்பார்ப்பை உணர்ந்த mgr தாம் நடித்த படங்களில் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் ஆகியவற்றில் தனது விருப்பப்படியே அனைத்தையும் அமைத்தார். அதன் அடிப்படையில் படங்கள் யாவும் வெற்றி பெற்றன. கெட்ட பழக்கங்கள் இல்லாத நல்லவனாக நடித்த mgr குடிப்பழக்கம், புகைப்பிடிப்பது, பொய் பேசுவது போன்றவை அறவே பிடிக்காது. ஏழைகளுக்கு உதவும் நல்லவனாக நடித்த mgr நிஜ வாழ்விலும் ஏழைகளுக்கு உதவி வந்தார். 1964ஆம் ஆண்டில் சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்ற போது வேட்டைக்காரன் வருவான், பார்த்து ஓட்டுகளை போடுங்கன்னே என்று காமராஜர் நகைச்சுவையாக மக்களிடம் கூறினார்.
எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மரியாதை காக்கப்பட்டது. 1947ஆம் ஆண்டில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கிய mgr 1966ஆம் ஆண்டில் மட்டும் 9 படங்களில் நடித்தார். அதில் அன்பேவா 25 வாரங்கள் ஓடியதினால் 1967ஆம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்கு பெரிதும் உதவின. அதில் பெற்றால்தான் பிள்ளையா படம் mgr-க்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. இந்த படத்தில் எம்.ஆர். ராதாவுக்கும் mgr-க்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அதன் காரணமாக mgr-ஐ எம்.ஆர். ராதா சுட்டார். mgr இறந்துவிட்டால் தன்னை தூக்கிலே போட்டு விடுவார்கள் என்ற பதட்டத்தில் எம்.ஆர். ராதா சுட்டுக் கொண்டார். சுடப்பட்ட mgr உயிர் பிழைத்தார். ஆனால் இச்சம்பவம் mgr-இன் ரசிகர்களையும் திமுகவினரையும் பட உலகினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. எங்கும் mgr-இன் அனுதாபம் ஏற்பட்டது. mgr மருத்துவமனையில் காயத்துடன் கட்டுப்போட்டிருக்கும் நிலையுடன் கைகூப்பி உதயசூரியன் சின்னத்திற்கு ஓட்டு கேட்கும் வண்ணம் புகைப்படம் எடுத்து அச்சிட்டு தமிழகம் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. அதனை கண்ட மக்கள் மனதில் அனுதாப அலை வேகமாக ஓடியது. தமிழகத்தில் திமுக போட்டியிட்ட பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் திமுக அமைச்சரவையை முதல் முதலாக அமைத்தது. பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெற்ற திமுக தமிழகத்தின் ஆட்சியை கைப்பற்றியது. 1967ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி நாளன்று அண்ணா தமிழக முதல்வரானார். அவரால் 1.5 ஆண்டு காலமே ஆட்சியில் செயல்பட முடிந்தது. அந்த அளவிற்கு அவரது உணவு குழாயில் சிறு கட்டி ஒன்று உருவாகி தொல்லை தரத் தொடங்கியது. அதனால் சிகிச்சை பெற அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். 1968ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் நாள் அன்று அமெரிக்காவுக்கு சென்ற அண்ணா 1968 நவம்பர் 6ஆம் நாள் அன்று சென்னைக்கு திரும்பினார். இருப்பினும் அவரது உடல்நிலை பூரண குணம் அடையாத நிலையிலே 1969 பிப்ரவரி 2ஆம் நாள் அன்று மரணம் அடைந்தார். அண்ணா மறைவுக்கு பிறகு அடுத்த முதல்வர் யார் என்ற பிரச்சனையில் நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் இடையே போட்டி ஏற்பட நிலை உருவானது. அவ்விதம் ஏற்படுவதன் மூலம் கட்சிக்குள் பூசல் வந்துவிட்டால் கழகத்திற்கு கெட்ட பேர் ஏற்பட நேரிடும். அந்த அளவிற்கு பிரச்சனையை பெரிதுபடுத்தாமல் இருக்க mgr யுத்தி ஒன்றினை கையாண்டார். அதன் அடிப்படையில் கலைஞர் கருணாநிதி முதல்வராகவும் நாவலர் நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராகவும் இருவரையும் சமாதானம் படுத்தினார். 1971ஆம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற பொது தேர்தலின் போது mgr-இன் அயராத உழைப்பும் பிரச்சாரமும் சேர்ந்ததினால் 158 உறுப்பினர்கள் வெற்றி பெறும் நிலைக்கு உயர்ந்தது. இத்தகைய வெற்றிக்கு முழு காரணம் mgr தான் என்று மக்கள் நினைத்த வேளையில் பொறாமை கொண்ட சிலர் பொறுக்க முடியாத அளவில் புலம்பத் தொடங்கினர். யாருக்கு அதுநாள் வரை mgr உதவிக்கரம் நீட்டி வந்தாரோ அவரே வெறுக்கும் சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். அதன் மூலம் கருத்து வேறுபாடுகளும் வளரத் தொடங்கின. அதனால் mgr மீது குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. கூட்டத்தில் கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகள்: மதுவிலக்கு திட்டம் ரத்து செய்யப்படுவதை கோவையில் ஆதரித்தவர் இப்போது அந்த தீர்மானத்தை எதிர்ப்பது, சட்டமன்ற மேலவை அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கூறியது, கட்சி பொதுக்குழு நிர்வாக குழுவில் பேசி முடிவெடுக்க வேண்டிய விவரங்களை மக்கள் மத்தியில் பகிரமாக பேசி மக்கள் மனதில் குழப்பத்தை உருவாக்கியது. இத்தகைய குற்றச்சாட்டுகளின் மூலம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காக்க வேண்டிய mgr மீது உடனே நடவடிக்கை எடுத்தனர். கருத்து மோதல்களில் உச்சகட்டமாக 1972ஆம் ஆண்டில் அக்டோபர் 10ஆம் நாள் கட்சியிலிருந்து mgr நீக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பும் வெளிவந்தது. தம் ஆதரவாளர்களுடன் கலந்து பேசி அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி ஆலோசனை செய்தார். ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனிக்கட்சி தொடங்கப்பட்டது. இருப்பினும் இந்த கழகம் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும் என்ற பரந்த நோக்கத்தின் அடிப்படையில் அதிமுக என்பதனை பின்னர் அனைத்திந்திய அண்ணா திமுக என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அநியாயம் என்று கண்டதும் பழைய நண்பர்கள் கூட பாராமல் துணிவுடன் எதிர்த்து போராட முன் வந்திருக்கும் mgr-இன் செயலை பார்க்கும்போது மகாபாரதம் நினைவுக்கு வருகிறது. அதாவது மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வெற்றி பெற காரணமாக இருந்த கண்ணபெருமானைத்தான் mgr-க்கு ஒப்பிட்டு காட்ட வேண்டும். இவ்விதம் ராஜாஜியால் mgr பாராட்டு பெற்றார். பல முக்கிய தலைவர்களால் பாராட்டு பெற்ற mgr-ஐ அவருடன் இணைந்து செயலாற்றி வந்த கழகத்தின் அமைப்பு செயலாளராக இருந்த கே.ஏ. கிருஷ்ணசுவாமி 1972 அக்டோபர் 25ஆம் நாள் அன்று சென்னையில் நடைபெற்ற மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றில் இதுவரை திரைப்படங்களில் நடித்து புரட்சி செய்து வந்த mgr புரட்சி நடிகர் என்று அழைக்கப்பட்டு வந்த அவரை இன்று முதல் புரட்சி தலைவர் என்று நாம் அனைவரும் அழைப்போம் என்றார். கூட்டத்தில் இருந்த அனைவரும் புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க என்று கரகோஷமிட்டனர். ரஷ்யா புரட்சி வீரன் லெனின், மாவீரன் மேஷோ தோங் போன்ற தலைவர்களுக்கு வழங்கப்பட்ட புரட்சி தலைவர் பட்டம் மூன்றாவதாக mgr-க்கு வழங்கப்பட்டது. நாட்டு மக்களை பக்தி வெள்ளத்தில் ஆழ்த்தி வந்த 64வது நாயன்மார் என்று அழைக்கப்பட்டு வந்த கிருபானந்த வாரியார் சுவாமி அவர்களால் பொன்மனச் செம்மல் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. துணிவே துணை என்ற சொல்லை தாரக மந்திரமாக கொண்டு ஆயிரக்கணக்கான அறிவு கட்டுரைகளை தன் கல்கண்டு இதழ்களில் எழுதி எண்ணற்ற இதயங்களை ஈர்த்து அவர்களால் நல்வாழ்வு பாதைக்கு திருப்பிய தமிழ் வாணனன் அவர்களால் மக்கள் திலகம் என்ற பட்டம் வழங்கப்பட்டது.
ரயில் 10 மணி நேரம் தாமதம். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் 1973ஆம் ஆண்டு ஜனவரி முதல் நாள் அன்று மதுரைக்கு வர இருப்பதாக தகவல் அறிந்த mgr அம்மையாரை நேரில் சந்தித்து அப்போதைய தமிழக அரசின் பெயரிலான முறைகேடுகள் அடங்கிய ஊழல் குற்றச்சாட்டுகளை தர சென்னையிலிருந்து விரைவு ரயிலின் மூலம் mgr மதுரைக்கு புறப்பட்டார். செய்தி அறிந்த மக்கள் வெள்ளமென திரண்டு ஒவ்வொரு ஊரிலும் நிறுத்தமில்லாத ஊர்களிலும் ரயிலை நிறுத்தி வரவேற்பு அளித்தனர். அதனால் ரயில் 10 மணி நேரம் தாமதத்துடன் மதுரை வந்து சேர்ந்தது. பிரதமர் இந்திராவிடம் புகார் கொடுத்ததின் பேரில் நடவடிக்கை எடுப்பதாக mgரிடம் கூறினார்.
திண்டுக்கல் இடைத்தேர்தல்.
mgr தனிக்கட்சி தொடங்கிய சமயத்தில் திண்டுக்கல் பாராளுமன்றத்திற்கான இடைத்தேர்தல் வந்தது. அதே நேரத்தில் mgr தமது சொந்த தயாரிப்பில் ஏராளமான பொருள் செலவுகளுடன் வெளிநாடுகளெல்லாம் படப்பிடிப்பு நடந்திருந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியாக வேண்டிய கட்டம். உலகம் சுற்றும் வாலிபன் படம் எப்படி வெளியாகிறது என்று ஒரு கை பார்க்கிறேன், அதை மீறி வெளியானால் நான் சேலையை கட்டிக்கொள்கிறேன் என்றெல்லாம் எதிர்க்கட்சியிலிருந்து மூத்த தலைவர்களில் சிலர் குரல் எழுப்பி வந்தனர். அவர்களின் குரல்களை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் படம் வருவதிலேயே கண்ணும் கருத்துமாக விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வந்தார் mgr. mgரின் உறுதியான எண்ணத்தாலும் விடாமுயற்சியினாலும் துணிவான நடவடிக்கைகளாலும் 1973ஆம் ஆண்டு மே 11ஆம் நாளன்று உலகம் சுற்றும் வாலிபன் படம் வெளியானது. படம் வெளியானதைக் கண்டு சவால் விட்டவர்களும் ஏளனம் பேசியவர்களும் வாயடைத்து போனார்கள். அது மட்டுமின்றி திரையிடப்பட்ட அனைத்து ஊர்களிலும் திருவிழா கூட்டம் போல் மக்கள் திரண்டு சென்று படத்தை பார்த்து மகிழ்ந்தனர். mgரை பாராட்டவும் செய்தனர். உலகம் சுற்றும் வாலிபன் பெற்ற வெற்றி திண்டுக்கல் தொகுதியிலும் எதிரொலிக்க தொடங்கியது. அஞ்சாத mgr ஒவ்வொரு ஊராக சென்று வாக்குகளை சேகரித்து வந்தார். இரவு பகல் பாராது பாடுபட்டார். கட்சி தொடங்கிய 6 மாதத்தில் அவர் கட்சி வெற்றி பெற்றது. மிகப்பெரிய வெற்றி என்று மாற்று கட்சியினர் மட்டுமின்றி வெளிநாட்டினரும் வியந்து பாராட்டினர்.
ரஷ்யா நாடு அழைப்பு விடுத்தது.
பாராட்டிய நாடுகளில் ரஷ்ய நாடும் ஒன்று. அந்நாட்டு அரசின் மூலம் mgருக்கு அழைப்பு விடுத்தது. அந்த அழைப்பினை ஏற்று 1973ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் நாளன்று ரஷ்யாவுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு பல்வேறு முக்கிய இடங்களில் பயணம் செய்து பார்வையிட்ட mgr அச்சமயத்தில் நடைபெற்று வந்த உலக திரைப்பட விழாவிலும் கலந்து கொண்டார். அதன்பின் ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் அரசு அழைப்பின் பேரில் பல முக்கிய நகரங்களை எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு 1973ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் நாளன்று சென்னைக்கு திரும்பினார்.